அடர்த்தியான கருத்துக்களோடு அழகுற தமிழ்ல பேசக்கூடிய மிக முக்கியமான தலைவர் பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தொல் திருமாவளவன். தன் பக்கத்தில் நடக்கக்கூடிய சாதிய கொடுமைகளை பார்க்கிறாரு, அதனுடைய சாதிய ஏற்றத்தாழ்வுகளை பார்க்கிறாரு. சத்தமே இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல இலங்கைக்கு போயிட்டு வந்த ஒருத்தர்ல தலித் பேந்தர்ஸ் ஆஃப் இந்தியா அமைப்புக்கு தமிழ்நாட்டின் மாநில அமைப்பாளரா இந்த இயக்கத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் அப்படின்ற மாதிரி பெயர் சூட்டுறாரு. ரொம்ப ஒரு பொருத்தமான ஒரு அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி, இந்த மாதிரி முதலமைச்சராக அமர்வதற்கான அத்தனை தகுதிகளையும் ஒழுக்கத்தையும் கொண்ட ஒரு நபர் பார்த்தீங்கன்னா திருமாவளவன். இது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான விடுதலை இயக்கம் மட்டுமல்ல, அனைத்து சமுதாயத்தினருக்குமான. T N Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த் குமார். ஒவ்வொரு அரசியல் கட்சியினுடைய வரலாறு, மக்களிடம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய மதிப்பீடு, எதிர்வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அவர்களுடைய நிலைப்பாடு, இது அத்தனை உள்ளடக்கி ஒரு கட்சியினுடைய வரலாற்றை சுருக்கமா பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்று நாம் பார்க்க இருப்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. தமிழ்நாட்டின் அரசியல் மேடைகளை பரபரப்பா வச்சுக்கிறதுல, அழகுற பேசுறதுல, கருத்து செறிவோட பேசுறதுல வெகு சிலர் தான் மக்கள்கிட்ட நல்ல பேரையும் மதிப்பையும் பெற்றிருக்காங்க. கலைஞர் கருணாநிதி, மதிமுக பொதுச்செயலாளர் வைகோ, அதிமுக முக்கியமான காளிமுத்து, வலம்புரிஜான், இப்படி ஒரு பட்டியல் நாம் வச்சுட்டு வச்சுங்களேன். இதுல இன்றைய காலகட்டத்துல தமிழை அழகுற பயன்படுத்துவது, அதை காட்டிலும் கருத்து செறிவோடு மக்களை கட்டி போடுவது. இப்ப நீங்க எதுகை முனையோட வார்த்தை ஜாலங்களோட சங்க இலக்கிய பாடலை மேற்கோள் காட்டி ஒரு இரண்டு மணி நேரம் பேசிடலாம். ஆனால் இந்த வார்த்தை ஜோடனைகள் இல்லாம கருத்துக்களை மட்டும் பாமர மக்களும் புரியக்கூடிய வகையில பேசி அவர்களை ஒரு இரண்டு மணி நேரம் கட்டி போட்டு உட்கார வைப்பது என்பது ரொம்ப கஷ்டம். அந்த வகையில இன்றைய தினம் தமிழ்நாட்டின் மேடைகளில் அடர்த்தியான கருத்துக்களோடு அழகுற தமிழ்ல பேசக்கூடிய மிக முக்கியமான தலைவர் பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தொல் திருமாவளவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினேழு அப்போதைய திருச்சி மாவட்டம் அங்கனூர்ல பிறக்கிறாரு. அவருடைய தந்தையார் பேர் ராமசாமி. பிற்பாடு தந்தையின் பேரையே தொல்காப்பியன் மாற்றுறார், அது அப்புறம் பார்ப்போம். அங்கே பள்ளி படிப்பு முடிக்கிறாரு. அதன் பிறகு கடலூர் கொளஞ்சியப்பர் கல்லூரியில பியூசி படிக்கிறாரு. அதுக்கப்புறம் சென்னைக்கு வர்றாரு. சென்னையில வந்துட்டு இளங்கலை படிக்கிறாரு, முதுகலை படிக்கிறாரு, அதுக்கப்புறம் சட்டம் படிக்கிறாரு. தன்னுடைய வாழ்க்கையின் வாசல்களை திறப்பது கல்விதான் அப்படின்றத இளவயதிலேயே புரிஞ்சுக்கிட்டதால கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நல்லா படிச்சுட்டு அரசு பணியிலையும் சேர்றாரு. ஆஹ் தடய அறிவியல் துறையில வந்துட்டு அவர் சென்னையில, மதுரையில, கோவையெல்லாம் பயன் பணிபுரிகிறார். இப்படி ஒரு பக்கம் நன்றாக படித்து அரசு பணி வரைக்கும் வந்த ஒரு இளைஞர். அதே காலகட்டத்துல தன் பக்கத்தில் நடக்கக்கூடிய சாதிய கொடுமைகளை பார்க்கிறாரு, அதனுடைய சாதிய ஏற்றத்தாழ்வுகளை பார்க்கிறாரு. அதனால மெல்ல மெல்ல சமூக செயல்பாடுகளை தன்னை ஈடுபடுத்துகிறார். குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை போராட்டங்கள், இலங்கையில ஈழத்தமிழர்கள் போராட்டம் அப்பதான் உச்சகட்டத்தை எட்டுது. அது தமிழ்நாட்டிலே எதிரொலிக்குது. லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்துட்டு தமிழ் பக்கமும் தமிழ் தேசியம் பக்கமும் இலங்கைக்கு ஈழத்தமிழுக்கு ஆதரவாகவும் திரும்புறாங்க. அப்படி மடைமாற்றமான ஒருத்தர்ல முக்கியமானவர் தான் திருமாவளவன். அப்போது திமுக மாணவர் அணி போராட்டங்களில் இவர் கலந்துக்கிறாரு, திராவிட கழக கூட்டங்களில் கலந்துக்கிறாரு. முக்கியமான கள போராட்டங்கள்ல அவரு திமுக மற்றும் சார்பணி கூட நிற்கவும் செய்யறாரு. அந்த இலங்கை தமிழர் போராட்டம் உச்சகட்டமா இருந்தது இல்லையா? இன்று பலரும் வந்துட்டு விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் நாங்க நேர்ல பார்த்தோம், பேசணும்னு நிறைய பேர் பேசணும். சத்தமே இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல இலங்கைக்கு போயிட்டு வந்த ஒருத்தர்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனும் ஒருவர். இப்படி படிக்கும் போதும் பணியின் போதும் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகளை பார்த்துட்டே வரக்கூடியவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல மதுரையில பணிபுரியும் போது அங்க இதன் கோர தாண்டவத்தை பார்க்கிறார். தென் மாவட்டங்கள்ல அதிகப்படியான சாதிய மோதல்கள் இன்றளவும் நடக்குதுன்றப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல அதனுடைய தீவிரத்தை நீங்க உணர்ந்துக்க முடியும். அதை பார்க்கும்போது தான் அப்ப அந்த சமயத்துல அங்க செயல்பட்டு வருது ஒரு அமைப்பு, தலித் பேந்தர்ஸ் ஆஃப் இந்தியா அப்படின்ட்டு. இது வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல அம்பேத்கருடைய மனைவி சவிதா அம்மையார் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அதனுடைய தமிழ்நாட்டின் அமைப்பாளராக அப்போது மலைச்சாமின்ற ஒருத்தர் இருக்காரு. அவர் கூட திருமாவளவனுக்கு பழக்கம் ஏற்படுது. அந்த அமைப்புல தன்னை இணைச்சிக்கிட்டு சமூக விடியலுக்கான பணிகள்ல தன்னை ஈடுபடுத்துகிறார். இந்த மாதிரி சூழல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலயே எதிர்பாராத விதமா மலைச்சாமி காலமாகிறார். அப்போ அந்த அமைப்புக்கு, தலித் பேந்தர்ஸ் ஆஃப் இந்தியா அமைப்புக்கு தமிழ்நாட்டின் மாநில அமைப்பாளரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஜனவரியில வந்துட்டு திருமாவளவன் தேர்வு செய்யப்படுறார். அவர் அப்படி தேர்வு செய்யப்பட்ட பிறகு விடுதலை புலிகள் மீது கொண்ட அந்த பற்றின் காரணமாக தன்னுடைய அமைப்புக்கு ஒரு புதிய பேர் வைக்கலாம், தலித் பேந்தர்ஸ் என்றது தமிழ்நாட்டோட ஒரு ஒட்டாம இருக்கு அப்படின்றதுனால இந்த இடத்துல இந்திய ஒடுக்கப்பட்ட சிறுத்தைகள் அப்படின்ற மாதிரி தன்னுடைய கட்சிக்கு அந்த அந்த அமைப்புக்கு அவர் பெயர் மாற்றம் செய்கிறார். அங்க புலிகள்ன்றதால இங்க சிறுத்தைகள் அப்படின்றத அவர் பயன்படுத்துறாரு. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஒட்டுமொத்தமா விடுவிக்காக இது போராட்டணும் இது போராடணும் அப்படின்றதுனால இந்திய ஒடுக்கப்பட்ட சிறுத்தைகள் அப்படின்ட்டு இதுக்கு பெயர் மாற்றம் செய்கிறாரு. கூடவே கட்சி கொடியை ஒன்று அறிமுகப்படுத்துறாரு. நீலம், சிவப்பு, அதுல நட்சத்திரங்கள் அடங்கிய இந்த ஒரு கொடியை அவர் வந்துட்டு அந்த அமைப்புக்கு கொண்டு வர்றாரு. இருந்தாலும் அந்த பற்று இன்னும் கொஞ்சம் அதிகமாயிட்டு விடுதலை புலிகள் அப்படின்ற மாதிரி இது விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும்ட்டு அந்த இந்திய ஒடுக்கப்பட்ட வார்த்தைக்கு பதிலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றுல இந்த இயக்கத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் அப்படின்ற மாதிரி பெயர் சூட்டுறாரு. ரொம்ப ஒரு பொருத்தமான ஒரு பெயராக தான் அது இன்றளவும் விளங்கிட்டு இருக்கு. அந்த காலகட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அரசு பணியை வேணாம்னு உதறிட்டு அதன் பிறகு முழு நேரமா அவர் இயக்க பணிகள்ல தன்னை ஈடுபடுத்துகிறார். இன்று நாம் பார்க்கக்கூடிய அமைதியின் சொரூபமான திருமாவளவன் கிடையாது. அன்னைக்கு அன்னைக்கு வந்து ஒரு இளைஞராக தான் பார்த்த அந்த சாதிய மோதல்களால் ஏற்பட்ட அந்த மனவேதனைக்கு மருந்தா வந்து எப்போ தீர்வு கிடைக்கின்ற அந்த வேகம் அவர்கிட்ட இருந்தது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ரெண்டாயிரம் வரையான காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப வேகமான ஒரு திருமாவளவனை இந்த தமிழ்நாடு பார்த்தது. அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி, இந்த மாதிரியான முழக்கங்களை முன்வைக்கிறார். எங்கெல்லாம் சமுதாய, எங்கெல்லாம் சாதியின் பேரால வந்துட்டு ஒரு அவமதிப்பு நிகழுதோ அந்த இடத்துல முதல்ல நின்று குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபரா, வேகமா ஒரு தன்னுடைய கட்சி தொண்டர்கள் வந்துட்டு களத்துல இறக்கக்கூடிய ஒரு நபரா, ஒரு தளபதியா அப்போ திருமாவளவனுடைய செயல்பாடுகள் இருந்தன. தமிழ்நாடு முழுக்க எந்த இடத்துல எல்லாம் ஆதிக்க சாதியினருடைய அத்துமுறைகள் இருக்குன்னு தெரியுதோ அந்த இடத்துல முதல்ல ஒரு கள போராளியா திருமா அந்த காலகட்டத்துல நின்னாரு. அதனாலதான் அன்று போட்ட விதைதான் இன்றளவும் அவர் பின்னாடி இத்தனை லட்சம் மக்கள். திருச்சியில பாத்தீங்கன்னா இந்த மதச்சார்பின்மை பேரணியில பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த திருச்சியின் அல்லோகலப்பட்டு போச்சு. அந்த அளவுக்கு ஒரு கூட்டத்திறன் இல்லையா, அது அன்று போட்ட விதை. அந்த காலகட்டத்துல பண்ருட்டியில வந்துட்டு அந்த ஆதி திராவிடர்களுடைய குடியிருப்புகள்லாம் தீக்கிரையாக்கப்பட்டது. உடனே அந்த இடத்துல போய் கிளம்புறாரு. ஒரு தொடர் போராட்டமா ஒரு ஒரு மாதம் அளவுக்கு அதை ஒரு பேசு பொருளாக்கி அதுக்கு ஒரு தீர்வை நோக்கி நகர்த்திய ஒரு முக்கியமான ஒரு ஆளுங்கன்னா திருமா சொல்லலாம். அதே போல பல்வேறு மாவட்டங்களில் கோயில் நுழைவு போராட்டங்களையும் அவர் முன்னெடுத்தாரு. குறிப்பா வட மாவட்டங்கள்ல ஒரு திடமான முன்னேற்றத்தை திருமா கையில் எடுத்தாருன்னே சொல்லலாம். ஒரு சமயத்துல திட்டக்குடியில வன்னியர் சமூகம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில விடுதலை சிறுத்தைகளுடைய கொடியேற்றக்கூடிய நிகழ்ச்சி நடக்கும்போது அங்க இருதரப்புக்குமே மோதல், வன்னியர்களுக்கும் அந்த ஒடுக்கப்பட்ட தலித் சமூகத்திற்கும் ஒரு மோதல் இருக்கும்போது அந்த இடத்துக்கும் போய் நின்று அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்றாரு. அந்த காலகட்டத்துல இவர் வன்னியர்களுக்கு எதிரானவர் அப்படின்னு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது. ஆஹ் இன்றைய இத்தனை ஆண்டுகள் கழித்து பார்க்கும்போது திருமாவளவன் ஒரு சமூகத்துக்காக மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த அனைத்து சமுதாயத்தின் மேம்பாட்டுக்காகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக அவர் அவர்கள் குரல் அவ்வளவு குரல் கொடுத்திருக்கிறது நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. ஆனா அந்த அவர் மீது அந்த பிம்பம் சுமத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல விசிக ஒரு போராட்டம் பண்றாங்க. மாமல்லபுரத்துல ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறாங்க. அப்போ அங்க ஒரு கலவரம் நடக்குது. அதுல ஒரு துப்பாக்கி சூடு நடக்குது. அங்க இரண்டு பேர் இதுல பலியாகிறாங்க. இப்படி உயிர் தியாகம் செய்துதான் விசிகாவை அவர் கட்டி எழுப்பியிருக்காரு. ராம்விலாஸ் பாஸ்வான் தலைமையில பேரணி எல்லாம் கூட அப்ப நடந்தது. இந்த காலகட்டத்தில் தான் ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல மேலவளவு முருகேசன் படுகொலை செய்யப்படுறாரு. அப்போ ஒரு தேர்தல் அரசியல் அரசியலுக்கு மட்டும்தான் ஆஹ் தலித் சமூகத்தினரை அரசியல் கட்சிகள் பயன்படுத்தி பயன்படுத்தின அப்படின்ற மாதிரியான ஒரு வேதனை அவர் ஆட்கொள்ளுது. அப்ப நடந்த ஒரு தேர்தலில் பாத்தீங்கன்னா வாக்குப்பெட்டிகள் தான். இப்பதான் மின்னணு வாக்குப்பதிவு இல்லையா, அப்போ வாக்கு பெட்டிகள் தானே, அதுல விடுதலை சிறுத்தைகளை ஒரு வாக்குச்சீட்டு ஒன்று தயார் பண்றாங்க. அதுல அவங்களுடைய கோரிக்கைகள் அவங்க பேரெல்லாம் வச்ச மாதிரி அதுல அந்த பெட்டிக்குள்ள போட்ட சம்பவங்கள்லாம் கூட நடந்தது. அதே ஆண்டுலதான் பாத்தீங்கன்னா சுதந்திர தினம் கொண்டாடப்படும் போது இன்னும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சுதந்திரமே கிடைக்கல, அப்ப இது எப்படி உண்மையான முழுமையான சுதந்திரமா இருக்கும்னு சொல்லி சுதந்திரத்தின் கொடும்பாவியை எரிச்சு ஒட்டுமொத்த கவனத்தையும் அவர் ஈர்த்தார். ஒரு பக்கம் தேர்தல் காலத்துல அரசியல் இயக்கங்கள் நம்மளை பயன்படுத்திக்கின, அதெல்லாம் நம்ம தேர்தலை புறக்கணிக்கணும்னு ஒரு பீரியட்ல தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஏழு எட்டு வரைக்கும் அவர் அந்த மனநிலையில இருந்தாரு. ஆனால் தேர்தல் அரசியல் மூலமாக தான், ஜனநாயக பாதை மூலியமாக தான், ஆட்சி அதிகாரத்தின் வாயிலாக தான் மக்களுக்கு ஒரு மேம்பாட்டை கொண்டு வர முடியும் அப்படின்ற ஒரு புரிதலுக்கு பல்வேறு கட்ட கள போராட்டங்களுக்கு பிறகு அவர் வந்து சேர்றாரு. அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல நம்ம தேர்தல் அரசியலுக்குள்ள போகலாம் அப்படின்ட்டு அவர் முடிவெடுக்கிறார். இந்த சமயத்துல எத்தனை ஆண்டுகளா ஒரு பக்கம் இருந்த அந்த அரசு பணியை வந்துட்டு அவர் திறக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல முழுமையாக அரசு பணியை விட்டுட்டு முழு நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் அவர் அரசியல்வாதியா களத்துக்குள்ள அவர் வந்து சேர்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல வாஜ்பாய் ஆட்சி ஒரு பதிமூணு மாசம் பதிமூணு மாதம் ஆட்சிக்கு அப்புறம் கவுந்தது இல்லையா நாடாளுமன்றத்துல. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல மீண்டும் அங்க தேர்தல் நடக்கும்போது சிதம்பரம் தொகுதியில போட்டியிடுறாரு. ஒரு ரெண்டே கால் லட்சத்துக்கு மேல வாக்கு வாங்குறாரு. வெற்றி பெறல. ஆனால் யார் இந்த திருமாவளவன் அப்படின்ட்டு தேசிய கட்சிகள் வரைக்கும் திரும்பி பார்க்க வைத்தது அந்த தேர்தல் தான். தனித்து களம் காண்பது ஒரு பாணி, கூட்டணிகள் வைத்துக் கொண்டு கொள்கை ரீதியாக ஒரு கூட்டணியில் இணைந்து மக்களை சந்திப்பது ஒரு பாணி. தன்னுடைய பலம் என்ன, தமிழ்நாட்டுல நேற்று அரசியல் கட்சியை ஆரம்பித்தவங்க கூட தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிலைப்படுத்திப்பாங்க. ஆனால் முதலமைச்சராக அமர்வதற்கான அத்தனை தகுதியிலையும் ஒழுக்கத்தையும் கொண்ட ஒரு நபர் பார்த்தீங்கன்னா திருமாவளவன். ஆனால் ஒரு நாளும் தன்னை அப்படி ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு பண்ணிட்டதே இல்லை. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சட்டமன்ற தேர்தல் வருது. அப்பவே அவர் வந்து ரொம்ப இளைஞர், பெரிய அளவுக்கு வாக்கு வங்கி அவர் வந்துட்டு வச்சிருந்தார். இருந்தாலும் திமுக கூட்டணியில் இணைந்து தேர்தலை எதிர்கொள்வது அப்படின்ற மாதிரி ஒரு முடிவெடுக்கிறார். மங்களூர் தொகுதியில போட்டிட்டு உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிடார். போட்டிட்டு அவர் வெற்றி பெறார். முதல் முறையா சட்டமன்றத்துக்குள்ள அவரை படி எடுத்து வைக்கிறார். ஆளுங்கட்சியுடைய கூட்டணிக்குள்ள இருந்தாலும் கூட அப்பவே தமிழ்நாடு முழுக்க பல்வேறு சாதிய போராட்டங்கள்ல, இந்த கோயில் தீண்டாமை போராட்டங்கள்ல அவர் கலந்துகிட்டே தான் இருக்காரு. அவர் எம்எல்ஏவா இல்ல கள போராளியான்னு சொல்ல முடியாத அளவுக்கு அவருடைய போராட்டங்கள் எப்பொழுதும் மக்கள் மன்றத்திலே தான் இருந்தது. அப்படி ஒரு சமயத்துல அவர் எம்எல்ஏவே இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ரெண்டுல திருவண்ணாமலைக்கு போகும்போது ஒரு பொதுக்கூட்டத்துல அங்க வச்சு அவர் தாக்கப்பட்டார். ஆனால் அதை பத்தி கவலைப்படாம அந்த பொதுக்கூட்டத்தை முழுமையா முடிச்சுட்டு தான் அவர் திரும்பினார். தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு சொல்லாடல் வந்துட்டு தமிழ்நாட்டுக்குள்ள மிக தீவிரமா கொண்டு வந்ததுல திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு பெரிய பங்களிப்பு இருக்கு. அதே போல தமிழ் சொற்களை பிறமொழி சொற்கள்ல இருந்து பிரித்து ஒரு செந்தமிழா முழுமையா பயன்படுத்தணுன்ற ஒரு ஆர்வம் அவருக்கு அப்போதுல இருந்தே இருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல நவம்பர் மாசம் நினைக்கிறேன், அப்போ வந்துட்டு ஒரு தமிழறிஞர்களை கூட்டி ஒரு மாநாடு நடத்துறாரு. அதுல பிறமொழி சொற்கள்லாம் கலக்காம நாம தூய தமிழ் சொற்களை பயன்படுத்தணும்னு அந்த மாநாட்டில் முடிவெடுத்து தன்னுடைய தந்தையின் பெயர் ராமசாமின்றது தொல்காப்பியன் அப்படின்ற மாதிரி மாத்துறாரு. தந்தைக்கு பெயர் மாற்றிய தனைனா அன்னைக்கு அவர் மாறினாரு. அன்றிலிருந்து அவர் தொல் திருமாவளவன் அப்படின்னு அழைக்கப்பட்டார். திமுக கூட்டணியில அப்ப திடீர்னு அவருக்கு ஒரு கருத்து வேறுபாடு வருது. அப்பவே அவர் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்றார். பதவி பெரிதா கொள்கை பெரிதான்றப்பவே கொள்கையை காரணம் காட்டி வெளியே வந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வருது. அப்போ அவர் வந்துட்டு இந்த புதிய தமிழகம், மக்கள் மக்கள் தேசம்னு ஒரு கட்சி, இது மாதிரி கட்சியில எனக்கு ஒரு கூட்டணியில நிற்கிறாரு. சிதம்பரம் தொகுதியில எம்பியில நிற்கிறாரு. அங்கேயும் நல்ல கணிசமான வாக்கு வாங்குறார். ஆனால் மீண்டும் தோல்வி அடைகிறார். அது வரைக்கும் எதிரும் புதிருமா இருந்த ராமதாசும் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாசும் திருமாவளவனும் அந்த காலகட்டத்துல அவருடைய பிறந்தநாள் திருமாவளவனுடைய பிறந்தநாள் விழாவில் ராமதாஸ் கலந்துக்கிட்டு அவர் பெரிய அளவுக்கு புகழாரம் சூட்டுறாரு. இந்த சம்பவம் வந்துட்டு அந்த ரெண்டு பேரும் கட்சிகளுக்கு இருந்த ஒரு மா மனமாச்சரியத்தை ஓரளவுக்கு அப்போதைக்கு மட்டுப்படுத்தின்னு தான் சொல்லலாம். அதே போல தமிழ்நாட்டுல பல்வேறு விதமான வட்டமேசை மாநாடுகளை நடத்திய ஒரு பெருமையும் விசிகாவுக்கு உண்டு. ரெண்டாயிரத்தி நாலுல அப்போ ஒரு வட்டமேசை நடத்துறாரு. என்ன நடத்துறாருன்னா, சுதந்திரத்துக்கு முன்பாக அம்பேத்கர் நடத்திய வட்டமேசை மாநாடுகள்ல இரட்டை வாக்குரிமை இருக்கணும், தலித்துகளுக்கு தனி தொகுதி இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல, அது மீண்டும் ஒரு கொள்கை பிரகடனமா இப்ப கொண்டு வர்றாரு. அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகள் அறுபது ஆண்டுகள் ஆகியும் கூட சுதந்திரம் பெற்று நாம் இரட்டை வாக்குரிமை தனி தொகுதியில் கேட்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் இந்த மக்களுடைய வாழ்க்கை இருக்கின்றத உறக்க சொல்லிய ஒரு குரலா அது அமைஞ்சது. இந்த சமயத்துல ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருது. அதுல இவருடைய கட்சி சார்பா செல்வ பெருந்தகை ரவிக்குமார் ரெண்டு பேர் வந்துட்டு எம்எல்ஏக்களை தேர்வு செய்யப்படுறாங்க. அந்த செல்வ பெருந்தகை தான் இப்பொழுது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராக செயல்படுறார். அவர் அங்கிருந்து புறப்பட்டு வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிமுக கூட்டணியில் இருந்தாலும் கூட அப்போ ஏற்பட்ட இன்னொரு மனக்கசப்புனால அவர் அந்த கூட்டணியிலிருந்து விலகிறாரு. ரெண்டாயிரத்தி ஏழு வாக்குல அவர் ஒரு பொதுக்கூட்டத்துல இது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான விடுதலை இயக்கம் மட்டுமல்ல, அனைத்து சமுதாயத்தினருக்குமான மேம்பாட்டுக்கு அவருடைய விடுதலைக்கான ஒரு கட்சியா இது செயல்படும் அப்படின்ட்டு ஒரு டிக்ளரேஷன் கொடுக்கிறார். இந்த டிக்ளரேஷன் வாயிலா தலித் மக்களோட சிறுபான்மையினர் மக்களும் இணைந்து பணியாற்றணும் அப்படின்னு ஒரு அழைப்பு கொடுக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு சாரை சாரியா அப்ப சிறுபான்மையினர் வந்துட்டு கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் எல்லாம் வந்து விசிகாக்குள்ள வந்து சேர்ந்த ஒரு காலகட்டமா அதை நாம சொல்லலாம். ஏன்னா ஈழத்துல இறுதிக்கட்ட போர் உச்சகட்டத்தை எட்டிய சமயத்துல இங்க அதை பத்தி பேசுறதுக்கே பல்வேறு தடைகள் நிலவிய காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி எட்டுல தமிழ் ஈழத்தை அங்கீகரித்து தன்னோட மாநாட்டுல ஒரு தீர்மானம் நிறைவேற்றிய ஒரு துணிச்சல் திருமாவுக்கு உண்டு. அதே போல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அந்த இலங்கை இறுதிக்கட்ட போருக்கு உண்ணாவிரதமும் இருந்தார். இந்த காலகட்டத்துல நாடாளுமன்ற தேர்தல் வருது. நாடாளுமன்ற தேர்தலில் எந்த சிதம்பரம் தொகுதியில தோற்கடிக்கப்பட்டாரோ அதே சிதம்பரம் தொகுதியில நின்று வெற்றி பெற்று மக்களவையில போயிட்டு ஒரு காத்திரமான வாதங்களை முன் வச்சாருன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு அவருடைய அவருடைய ஒட்டுமொத்த மக்களவை உறுப்பினர் காலகட்டத்தில் ஒரு ஆறு தனிநபர் மசோதாக்களை கொண்டு வந்த பெருமை அவருக்கு உண்டு. முக்கியமான தீர்மானங்களா கொண்டு வரும்போதெல்லாம் அதற்கு எதிராக தன்னுடைய கருத்துக்களை அவர் பதிவு செஞ்சுட்டே தான் வர்றாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் பத்து தொகுதிகள் அவருக்கு ஒதுக்கீடு செய்யப்படுது. அந்த பத்து தொகுதிகளில் பொது வேட்பாளர்கள் பொது தொகுதிகளிலையும் தலித் சமூகத்தினரை நிறுத்துவது, தனி தொகுதிகளில் பொது வேட்பாளரை நிறுத்துவது, இந்த மாதிரியான இந்த முயற்சிகள்லாம் பரீட்சார்த்த ரீதியா அவர் செஞ்சு பார்க்கிறார். இரண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் விசிகா தோல்வியை சந்திக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறுல இன்னொரு புதிய பரீட்சார்த்த முயற்சியை மேற்கொண்டு பார்க்கிறார். அப்போ திமுக அதிமுக கூட்டணி அல்லாத ஒரு மக்கள் நல கூட்டணி உருவாக்குறார். மதிமுக, தேமுதிக, இடதுசாரிகள் இதுல எல்லாத்தையுமே ஒருங்கிணைக்கிறார். மக்கள் நல கூட்டணி உருவானதுல திருமாவுடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியமானது. அந்த தேர்தலில் அவர் காட்டுமன்னார் கோயிலில் நிற்கிறாரு. ஒரு எண்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வியை தழுவுகிறார். அது ஒரு பெரிய படிப்பினையும் அவருக்கு தெரியுது. தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகளுடைய தாக்கம் என்னவா இருக்கு, நாம எப்படி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து நமக்கான தேவையை நிறைவேற்றுது அப்படின்ற ஒரு பாடம் அந்த சமயத்தில் அவருக்கு கிடைக்குது. இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில இடம்பெறாரு. பானை சின்னத்துல போட்டியிடுறாரு. சிதம்பரம் தொகுதியில் தொகுதியில போட்டிட்டு வெற்றி பெறாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மீண்டும் மக்களவைக்குள்ள போறாரு. பாரதிய ஜனதா அரசாங்கம் கொண்டு வந்த முக்கியமான இந்த சிஏஏ மாதிரியான முக்கியமான பல்வேறு மசோதாக்களுக்கு கடுமையான ஒரு கண்டனங்களை தெரிவித்து தமிழ்நாட்டின் குரலை வந்துட்டு டெல்லியில ஒரு அனல் பறக்க கொண்டு போய் சேர்த்ததுல அவருக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கு. இந்த அகில இந்திய மருத்துவ படிப்புல அந்த ஒதுக்கீட்டுல வந்துட்டு இடஒதுக்கீட்டுல பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தகுந்த சதவீதம் கொண்டு வரன்ட்டு ஒரு மசோதா அவர் கேட்கிறார். அவர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தலைவராக அவர் அறியப்படக்கூடிய பேசக்கூடிய நிலையில பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அந்த சமுதாயத்தினருக்கு ஒரு மருத்துவ படிப்புல இடஒதுக்கீடு வேணும்ட்டு ஆஹ் டெல்லியில பேசுனது அவருடைய அந்த பரந்துபட்ட பார்வை, அனைத்து சமுதாயத்தினருக்குமான மேம்பாட்டுக்கான ஒரு கட்சியாக விசிகா கொண்டு போகணும் அப்படின்னு அந்த கொள்கையின் வெளிப்பாடாக தான் பார்க்க முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில மீண்டும் இடம்பெறாங்க. இதுல ஆறு இடங்களை போட்டிட்டு நான்கு எம்எல்ஏக்கள் வென்றாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இவரும் இவர் கட்சி சேர்ந்த ரவிக்குமாரும் ரெண்டு பேரும் எம்பிக்களாக தேர்வு செய்யப்பட்டு மக்களவைக்கு போறாங்க. தொடர்ச்சியாக திருமா பயிலகம் அப்படின்ற பேர்ல போட்டித் தேர்வுகளுக்கு மாணவர்கள் தயார்படுத்துவது, பல்வேறு பொதுக்கூட்டங்களை நடத்துவது, கருத்து செறிவோட மக்கள்கிட்ட போய் ஒரு இடஒதுக்கீடு பற்றி புரிதலை ஏற்படுத்துவது, தான் கொண்ட கொள்கையிலிருந்து ஒருபோதும் விலகாது பணியாற்றுவது, இப்படி ஒவ்வொரு காலகட்டத்துல ஒரு முக்கியமான அரசியல் ஆளுமைகளை பற்றி பேசுறோம். காமராஜர் அப்படி இருந்தார், கக்கன் அப்படி இருந்தார். சமகாலத்துல அப்படி வாழ்கின்ற வாழ முயற்சிக்கின்ற ஒரு சில முக்கியமான அரசியல் தலைவர்களை அதற்கு அவர்களுக்குரிய இடங்களோடு ஆஹ் ஊடகங்களோ பொதுமக்களோ அடையாளப்படுத்துவதில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பொருத்தமானவர் தான். ஏன்னா அவருக்கு இன்னும் ஒரு உரிய அங்கீகாரம் மக்கள் கொடுத்துருக்கணும் அப்படின்றதுதான் பொதுவான ஒரு பார்வையா இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி ஒட்டுமொத்த இந்தியாவில் பெரும்பான்மையான பகுதிகளை வென்றெடுத்துட்டு தமிழ்நாட்டுல தன்னுடைய சனாதன கருத்துக்களுக்காக போராடி வரக்கூடிய நிலைமையில அதற்கு எதிரான சமத்துவ கருத்துக்களை முன்வைத்து எதிர்கொள்ள அரசியலை நியாயமாகவும் வலுவாகவும் கொள்கை ரீதியாகவும் எதிர்கொள்றதுக்கு தகுந்த கொள்கைவாதிகள் தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அது. அந்த வகையில விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் ஒரு பழுத்த ஒரு கொள்கைவாதி என்பதுல இருவேறு கருத்துக்கு இடமில்லை. சட்டமன்ற பிரதிநிதித்துவம் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் குறைவாக இருந்தாலும் கூட ஒரு அடர்த்தியான கருத்து செறிவுள்ள ஒரு அரசியல் இயக்கத்தை கட்டி எழுப்பியிருக்கிறாங்க அப்படின்றத நாம திருமாவை குறைச்சி மதிப்பிட முடியாது. இனிவரும் அரசியல் காலங்கள்ல விடுதலை சிறுத்தைகளுக்கு என்று தனியான ஒரு இடம் மக்கள் மன்றத்திலும் சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் இருக்கணும் அப்படின்றதுதான் ஒரு அரசு நல்ல அரசியல் வல்லுநருடைய கருத்தா இருக்கு. இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை தொடர்ந்து நம்ம TN TALKS YouTube சேனலை பாருங்க. நன்றி, வணக்கம்.